தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Brain tumor அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மூளையில் வரக்கூடிய ஒரு புற்றுநோய். அதை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இப்போ உள்ள காலங்களில் வந்து என்னென்னா, அந்த ஸ்கல்லுன்னு சொல்லக்கூடிய அந்த மண்டை ஓட்டை லைட்டாக கட் பண்ணிவிட்டு அந்த இதில் சர்ஜரி பண்ணுவாங்க. ஆனால் இதை இந்த பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா, ஆதி காலத்தில் 1840ஆம் ஆண்டுலேயே வந்து இந்த அட்டைப்பூச்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, லீச்சுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த அட்டைப்பூச்சி கடிச்சுன்னா ரத்தத்தை உறிஞ்சிருன்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? உடம்புல இந்த மலைப்பகுதி இங்கெல்லாம் போகும்போது, இந்த ஐயப்பன் கோயிலெலாம் போகும்போது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு வந்து அட்டைப்பூச்சி கடிச்சிருச்சு. அதை பிச்சோம்னா அந்த ரத்தம் நிற்கவே நிற்காது. அந்த அட்டைப்பூச்சியை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிரெயினில் உள்ள அந்த மூளையில் ஸ்கல்லுங்கிற அந்த மண்டை ஓட்டை மட்டும் வெட்டி எடுத்துகிட்டு அந்த அட்டைப்பூச்சி வச்சிடறாங்களாம். அந்த கட்டியில் உள்ள ரத்தத்தை ஃபுல்லாக இது சர்ருன்னு உறிஞ்சிருதான். உறிஞ்சினதுக்கப்புறம் இதை அப்படியே நைஸாக கட் பண்ணி எடுத்துடுறாங்களாம் அந்த அட்டைப்பூச்சியை. ஸோ இந்த டெக்னிக் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு. இது வந்து ஏதோ ஒரு யூனிவர்சிட்டி அமெரிக்கன் சயின்டிஸ்ட் வந்து இந்த இதை கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த பாருங்கள், இந்த கையில் கூட பாருங்கள், அந்த அட்டைப்பூச்சி கடிக்குது. கடிச்சோன்னே அந்த ரத்தத்தை ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துருது. ஸோ இந்த டெக்னிக், இந்த leech தெரப்பி டெக்னிக்கை வச்சு தான் அந்த இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இதை பாருங்கள், இதை கையில் கடிக்குது பாருங்கள். கடிச்சோன்னே அந்த ரத்தத்தை ஃபுல்லாக அப்படியே உறிஞ்சிருது. ஸோ இது என்ன, அதுக்கு பின்னாடி உள்ள அறிவியல் என்ன, எல்லாத்தையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ Brain tumorனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, cancerous or non cancerous mass or growth of abnormal cells in the brain. அதாவது ஒரு செல்லு வந்து 100 செல்லாக மாறுறது, 100 செல்லு 1000 செல்லாக மாறுறது. இதுக்கு பேர் வந்து ஆங்கிலத்தில் ப்ரோலிஃபரேஷன் ஆஃப் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை தான் வந்து டியூமர் அல்லது கேன்சர்னு சொல்கிறாங்க. கேன்சருங்கிறது வந்து உடம்பு ஃபுல்லாக பரவிடும். இந்த டியூமருங்கிறது வந்து பர்டிகுலர் இடத்துல வந்து ஒரு கட்டி மாதிரி இருக்கும். ஸோ இதைத்தான் வந்து இந்த இது மூளையில் வர்றதுனால இது வந்து Brain tumor அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஏகப்பட்ட காரணம் இருக்குது பிரெயின் டியூமருக்கு. ஸோ அதை பற்றி பின்னாடி நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த லீச்சுன்னு சொல்லக்கூடிய இந்த அட்டைப்பூச்சியை வச்சு இவங்க எப்படி க்யூர் பண்ணுறாங்க, இந்த அட்டைப்பூச்சி எப்படி கடிச்சோன்னே அந்த ரத்தம் வந்து உறையாமல் அப்படியே திரவமாக மாறுது அப்படிங்கிறதையும் பற்றி சொல்லுவோம். இந்த ஹெல்த் லைனுங்கிற ஒரு பிளாக்லேருந்து நான் எடுத்தேன். மெடிக்கல் அப்ளிகேஷன் ஃபார் லீச்னா அட்டைப்பூச்சி therapy. During a session live leeches attach themselves to the target area and draw blood. அதாவது ஒரு ஏரியாவில் நீங்கள் வச்சுட்டு என்ன போகுது, எந்த இடத்துல நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல அதை அப்படி பிடிச்சிக்கிடுச்சுன்னா அந்த ரத்தத்தை ஃபுல்லாக அப்படியே உறிஞ்சி எடுத்துருமா. அதுக்கு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, they release the proteins and peptides that thin blood and prevent clotting. அதாவது அது ஒரு சில விதமான ப்ரோட்டீனையும் பெப்டைடுங்கிற வந்து ப்ரோட்டீன்லேயே சின்னதாக அதில் உடஞ்சதுதான் பெப்டைடு. இந்த மாதிரி இதை ரிலீஸ் பண்ணுமா அந்த ரத்தத்தை உறிஞ்சும் போது. அப்படி உறிஞ்சும் போது என்னென்னா ரத்தம் ரொம்ப அடர்த்தியாக இருக்கும்ல, அது வந்து ரொம்ப தின்னாக மாறி அந்த ரத்தம் உறையாத அளவுக்கு பண்ணிருமா. அப்படி பண்ணும்போது என்னென்னா அந்த this improve circulation and prevent tissue death. அதாவது இப்படி பண்ணும்போது என்னென்னா அந்த டிஷ்யூ வந்து டெத் ஆகாமல் பார்த்துக்கிறோமா, ரத்தம் வந்துக்கிட்டே இருக்குமா. The leeches leave behind small. So இந்த மெத்தடை பயன்படுத்தி தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மண்டை ஓட்டை கட் பண்ணி அதில் வந்து இந்த பூச்சியை வச்சிடுறாங்க. உள்ள அட்டைப்பூச்சியை வச்சோன்னே அது என்ன பண்ணுமா, அந்த பிரைன் டியூமரில் உள்ள ரத்தத்தை ஃபுல்லாக அப்படியே சக் பண்ணி எடுத்துரும் போல். அப்படி சக் பண்ணி எடுக்கும்போது என்னென்னா பேஷண்ட்டுக்கு எந்த ப்ராப்ளம் வராது. ஏன்னா அவங்க வந்து அனஸ்தீசியா கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அனஸ்தீசியா கொடுத்துட்டு அதில் வந்து இந்த அட்டைப்பூச்சி வைக்கும்போது என்னென்னா, அந்த அட்டைப்பூச்சி வந்து அந்த பிளட்டை அப்படியே உறிஞ்சி எடுத்துரும் போல். எடுத்ததுக்கப்புறம் இந்த அட்டைப்பூச்சியை வந்து அதுலேருந்து அப்படியே ரிமூவ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்கல்லை வச்சு ஸ்டிச் பண்ணி விட்டுறாங்க. ஸோ இந்த மெத்தடு தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த மெத்தட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டுக்கு வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் வர்றதில்லை. ஆனால் இந்த சர்ஜரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறையா சைடு எஃபெக்ட் ஏகப்பட்டது வருது போல். ஸோ அதுக்காக இந்த மெத்தட் பயன்படுத்துகிறேன். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் வீடியோ. Thank you.